வணக்கம். இன்றைய பதிவில் பிரம்ம கமலம் செடி வளர்ப்பு குறித்த தகவல்கள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பல செடி குறிப்புகள் நாங்கள் கொடுத்துருக்கோம். என்னோடய சேனலில் பலவிதமான பூக்களும் காய்கறிகளும் வளர்க்கும் முறை கொடுத்துருக்கோம். ஆனாலுமே இன்றைக்கு கொடுக்கக்கூடிய இந்த பிரம்ம கமலம் செடி வளர்ப்பு குறித்த தகவலுக்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இந்த செடிக்கு மிகப்பெரிய மகத்துவம் இருக்குது. பிரம்மனுக்கே உகந்த செடியாக இதில் உருவாகக்கூடிய பூக்கள் பிரம்மனுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. மிக எளிதில் வளரக்கூடியது. ஆனாலும் சிலர் இந்த செடி வேகமாக வளரலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆரம்பத்தில் மிக குறைவான வளர்ச்சி தான் இருக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய பராமரிப்பில் மிகப்பெரிய செடியாக வளர்ந்துடும். நானும் முதல் முறை ஒரு செடி வைத்தேன். அது எனக்கு சரியாக வரல. அதற்கு பிறகு தான் இந்த செடி வளர்க்க ஆரம்பித்தோம். எவ்வளோ பெரிய அளவில் செடி வளர்ந்துருச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற கணுப்பகுதியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இலைகள் தான் வளர்ந்து வளர்ந்து பல இலைகளாக மாறும். இந்த செடியில் கிளைகள் கிடையாது, இலைகள் தான் மீண்டும் மீண்டும் வேறு வேறு இலைகளை உற்பத்தி செய்து செடி வளர்ந்துடும். இப்படியே வளர்ந்து செடி ஓரளவுக்கு முற்றிய பிறகு நமக்கு இந்த இலைகள் உருவாகக்கூடிய அந்த கணு மாதிரி இருக்கக்கூடிய பகுதியில் தான் மொட்டுக்களும் உருவாகும். இது வரைக்கும் என்னோடய செடியில் பூக்க ஆரம்பிக்கலை. பூத்த உடனே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். இந்த செடி நம்ம வீட்டில் இந்த அளவுக்கு வளர்றதே பெரிய விஷயம். நாம் அதற்கான பராமரிப்பை சரியாக கொடுக்கணும். எனக்கு லாஸ்ட் இயர் வளர்ந்த செடியில் மொட்டு வைத்தது. அதற்கு பிறகு அந்த செடி இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக தாங்க மொட்டு உருவாகும். அதற்கு பிறகு அது வளர்ந்துடும். சில சீதோஷ்ண நிலை காரணமாக அந்த மொட்டு உதிர்ந்துருச்சு. அதற்கப்புறம் இருக்கக்கூடிய இந்த செடியை நாங்கள் தொடர்ந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ அழகான இலைகள் பசுமையாக இருக்குது பாருங்கள். இப்படி முதிர்ந்த இலையில தான் நமக்கு மீண்டும் மீண்டும் இலைகள் உருவாகி செடி வளரும். முதலாவதாக இதற்குரிய மண் கலவை நம்ம பார்த்துடலாம். ரோஜா செடிக்கு கொடுக்கக்கூடிய மண் கலவையே இதற்கு போதுமானது. அதாவது ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு கொக்கோபீட், ஒரு பங்கு எரு அல்லது கம்போஸ்ட். இவற்றையே நீங்கள் உரமாக கலந்து இந்த செடியை நடலாம். செடி உங்களுக்கு நர்சரியில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். அப்படி உங்களுக்கு கிடைக்கலன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் செடி கொடுக்க ட்ரை பண்ணுறோம்.
அடுத்து இதன் ஒரு இலையை வைத்தாலே நாம் ஒரு செடியை உருவாக்க முடியும். இப்படி தொங்கக்கூடிய இலையில் ஒரே ஒரு இலையை கட் பண்ணி நாம் மண்ணில் பதியம் போட்டோம்னா ஒரு செடி உருவாகிடும். அப்படி உருவாகக்கூடியது தான் எல்லா பிரம்ம கமலம் செடிகளும். தொடர்ந்து இது வளர வளர தான் நமக்கு செடி முற்றி பூக்கள் உருவாகும். இந்த பூக்களானது இரவு நேரத்தில் மட்டும்தாங்க பூக்கும். இரவு ஏழு மணிக்கு பூக்க தொடங்கி ஒரு பதினோரு மணி அளவில் பூத்து முடிந்து நல்ல இடம், அது இருக்கக்கூடிய இடம் முழுவதும் அதனுடைய மணத்தை பரப்பி, அது மட்டும் இல்லைங்க, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை அந்த வீட்டிற்கும் அது இருக்கக்கூடிய சுற்றுப்பகுதிக்கும் கொடுக்கக்கூடியது. அப்படி ஒரு மகத்துவமான ஒரு மலர். இதை கண்டிப்பாக நீங்கள் எல்லோருமே வளர்க்கணும். இது வளர்ப்பு முறை மிக சாதாரணமானது தான். இப்படி இலைகளை பதியம் போட்டால் செடிகள் வளர்ந்துடும். அதன் பிறகு அதற்கு உரமாக நீங்கள் கெமிக்கல் உரங்களை கொடுக்காம ஆர்கானிக் உரங்களை கொடுக்கலாம். சாண எரு கொடுக்கலாம், நீர் உரங்களை கொடுக்கலாங்க. இப்படியே இந்த செடியை நீங்கள் வளர்த்துடலாம். ஆனால் அதிக தண்ணீர் தேங்க வேண்டாம். இந்த இலை கேக்டஸ் வகையைச் சேர்ந்தது. எனவே அதனுடைய இலையில் நீர் சத்து இருக்கும். அதனால நீங்கள் தினம் தினம் அதிக தண்ணீர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை குறைவான அளவில் தண்ணீர் கொடுத்தால் போதுமானது. நல்ல வடிகால் வசதி இருக்கக்கூடிய தொட்டியில் நீங்கள் நட்டுறலாம். இப்படி பதியம் போட்ட செடி மீண்டும் துளிர் வந்துருச்சு பாருங்கள். இப்படியே நீங்களும் போட்டுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக இதை நேரடி வெயிலில் வைக்கக்கூடாது. குறைவான வெயில் இருக்கக்கூடிய ஷேட்நெட் பகுதியிலேயோ அல்லது மர நிழல் பகுதியிலேயோ இதை வச்சிங்கன்னா நன்றாக செழிப்பாக வளர்ந்து இப்படி ஒரு அழகான பூக்களை ஒரு வருடத்திற்கு பிறகு கொடுத்துருங்க. அந்த செடி வளர்வதற்கே ஒரு வருடம் எடுத்துக்கொள்ளும். அதன் பிறகு உங்களுக்கு ஒவ்வொரு வருடமுமே ஜூன் மாதம் முதற்கொண்டு செப்டம்பர் மாதத்திற்குள்ளாக பூக்கள் உங்களுக்கு கொடுத்துரும். எங்கள் செடியும் பூக்கும் நிலைமையில தான் இருக்குது. பூத்தவுடன் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். நல்லா வளர்ந்துருக்கு, இலைகளும் முற்றி இருக்குது, பூக்கும்னு நினைக்கிறேன். நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். அதற்கு அடுத்தபடியாக இந்த பூ பூத்திருக்கும் நேரத்தில் நீங்கள் அதற்கு கற்பூர ஆரத்தி கொடுத்து இறை வழிபாட்டில் ஈடுபட்டீர்களானால் பூத்திருக்கும் அந்த பூக்களிடம் நீங்கள் என்ன நினைத்து வேண்டுகிறீர்களோ அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த பிரம்ம கமலம் பூவிற்கு உண்டு.
எத்தனையோ வகையான செடிகளை நாம் வளர்ப்போம். ஆனால் இப்படி அதிசயமான இரவில் குறிப்பிட்ட நேரம் மட்டும் வளர்ந்து நமக்கு நன்மை கொடுக்கக்கூடிய இந்த செடியும் நாம் வளர்க்கலாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரம்ம கமலம் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை நீங்களும் பெறலாம். கண்டிப்பாக முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். Thank you for வாட்சிங்.